Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. தலைவர் இன்னைக்கு ஆந்திராவுக்கு போயிருந்தார். அங்கே சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் அவர் வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ மோடி அவர்கள் வந்து சந்தித்து பேசியிருந்தார். அதே போல் அமித்ஷா, அதே போல் நட்டா, ஸோ அந்த மாதிரி பல தலைவர்களை பற்றினாக்கா அவர் வந்து சந்தித்து பேசியிருந்தார். அதே மாதிரி சினிமா பிரபலங்களான பாலையா, ராம்சரண், பவன் கல்யாண், சிரஞ்சீவி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக வந்து ஒரு வேற லெவலில் ஒரு கெட் டுகெதர் இருந்தது. அதை பார்க்கும்போது அப்படிதான் இருந்தது எனக்கு பார்க்கும்போது. இந்த நிலையில சந்திரபாபு நாயுடு அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்விட்டர்ல வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல ரஜினி சாருக்கு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு மகிழ்ச்சியுடன் நன்றியை தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும். அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம். I thank தலைவர் ரஜினிகாந்த் காரு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. ஸோ இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து சூப்பர் ஸ்டார்ன்றதை தாண்டி ஒரு படிக்கு மேல போயிட்டு அவர் வந்து ரஜினி சார் வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ தலைவர்ன்றதை அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்றத நான் சொல்லுவேன். ஸோ எந்த அளவுக்கு அங்கே ஆந்திராவில் இருக்கக்கூடிய மக்கள் ரஜினி சார் மேல ஒரு அன்பு செலுத்தியிருந்தாங்க நம்ம பார்த்திருந்தோம். அதே போல சந்திரபாபு நாயுடு அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு மோடி அவர்கள்கிட்ட அவர் தனியா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ஒரு ஸ்பெஷலா வந்து ஒரு மென்ஷன் பண்ற விதமாக மோடியை கூட்டு போயிட்டு இங்க பாருங்க ரஜினிகாந்த் வந்திருக்காரு இந்த விழாக்கு அப்படின்ற மாதிரி காட்டி மோடி அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட வந்து ஒரு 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 30-40 செகண்ட் சந்தோஷமா சிரிச்சு பேசினதை நம்ம பார்த்திருந்தோம். நல்லா விசாரிச்சிருந்தார். இதை தாண்டி நேற்று நைட்டு நடந்த ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். நேற்றுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எம்பி அவர் கூட வந்து ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ஒரு கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ தனிமையாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்து எனக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே அவங்களாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அமைச்சரவையில் இடம்பெறக்கூடிய எம்பி கிட்டலாம் ரஜினி சார் பேசியிருக்காருன்னா இதெல்லாம் தரமான சம்பவம் தான் நான் சொல்லுவேன். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.